بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال موسى لقومه إن الله يأمركم أن تذبحوا بقرة. صدق الله مولانا العظيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் ஸஃபவத்துத் தஃபாஸீர் என்ற தஃப்சீருடைய விளக்க உரை கிதாபின் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை அல்ஹம்துலில்லாஹ் வரிசையாக பார்த்து வருகிறோம். இப்பொழுது அந்த தொடரிலே அறுபத்தி ஏழு முதல் எழுபத்தி நாலு வரை உள்ள ஆயத்துக்களுடைய அர்த்தங்களையும் விளக்கங்களையும் அதன் அதர்களுக்கு ஆயத்துகளுக்கு மத்தியில் உள்ள தொடர்புகளையும் அதேபோல் இலக்கிய நயங்களையும் பார்த்து இருக்கிறோம். இப்பொழுது அந்த தொடரிலே வசனங்களின் பயன்கள் என்பதை நாம் பார்ப்பது வழக்கம். அதுவும் கிதாபுடைய ஆசிரியர் தன்னுடைய அந்த விளக்கத்திலே இறுதியாக அல் ஃபவாயித் என்பதாக கொண்டு வருவார்கள். பயன்கள், புரோஜனங்கள், பிரதிபலன்கள். அந்த பயன்கள் என்ன என்பதை அதே தர்த்தீபிலே நாமும் கொண்டு வந்து கொண்டிருந்தோம். இப்பொழுது வசனங்களின் பயன்கள் என்று சொல்லிவிட்டு வரக்கூடிய பயன்களுடைய சுருக்கங்களை, அதனுடைய கருத்துக்களை, அதை கொண்டு என்ன பயன் நாடப்படுகிறது என்ற படிப்பினையை நாம் அங்கு தலைப்பாக கொண்டு வந்து விடுகிறோம். ஏனென்றால் இதை கொண்டு படிக்கும் பொழுது வசனங்களின் பயன்கள் என்பது பொதுவான தலைப்பு. அதிலிருந்து இந்த வாக்கியங்கள் இருக்கிறது, நமக்கு அதில் உள்ள என்ன சொல்ல வராங்க, எந்த விஷயத்தை பற்றி கிதாபுடைய ஆசிரியர் என்னென்ன பயன்களை சொல்கிறார்கள் என்பதை நாம் அந்த மேலோட்டமாக தலைப்பின் கீழே சுருக்கமாக ஒரே வரியில் கொடுத்து விடுகிறோம். அது படிப்பதற்கு இலகுவாகவும் விளங்குவதற்கு புரிவதற்கும் விளங்குவதற்கும் ரொம்ப எளிமையாகவும் இருக்கும் என்பதற்காக வேண்டி அந்த முறையை நாம் கையாண்டிருக்கிறோம். வாருங்கள் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். பாடம் எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி ரெண்டாவது பாடம் ஸஃபவத்துத் தஃபாஸீர் அறுபத்தி ஏழு முதல் எழுபத்தி நாலு வரை உள்ள ஆயத்துக்களை பார்க்க போகிறோம். வயது கால மூசா லிகௌமிஹி என்பதிலிருந்து வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன் என்ற ஆயத்து வரைக்கும் வாருங்கள் பார்க்கலாம். இதற்கு நாம் என்ன தலைப்புகளை கொடுத்திருக்கிறோம் என்பதை பார்ப்போம். ஸஃபவத்துத் தஃபாஸீர் பாடம் எண்பத்தி ரெண்டு, வசனங்களின் பயன்கள். இதுவரைக்கும் முன்னால் உள்ள பாடங்களில் எல்லாம் வசனங்களின் பயன்கள் என்று எழுதுவதோடு நிறுத்திவிடுவோம்.
நிறுத்தி விட்டுட்டு என்ன செய்வோம், பாடத்தை ஆரம்பிச்சிருவோம். ஆனால் இப்பொழுது ஒரு இரு ஒரு ஓரிரண்டு பாடங்களிலிருந்து நாம் ஆரம்பித்திருக்கிறோம். அந்த உள்ளே வசனங்களின் பயன்களில் என்னென்ன பயன்களை சொல்ல வருகிறார்கள் என்பதை நாம் ஒரு இரு வரியிலே, ஒரு வரியிலே, அதாவது ஒவ்வொரு பயனுக்கும் ஒரு வரி, ஒரு சுருக்கமான ஒரு விஷயத்தை என்ன சொல்லப்படுகிறது, அதன் மூலம் எதை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இதில் கிதாபுடைய ஆசிரியர் சொல்லுகிறார்கள் என்றால் அது பொதுவாக எதற்காக வேண்டி, நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு விஷயங்களையும் அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கில்தான். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது அந்த பயன்களை நாம் படிப்பதற்கு முன்பாகவே அதை கொண்டு என்ன நாடப்படுகிறது என்பதை தெரிந்து கொண்டால் முதலாவது நாம் நம்முடைய உள்ளத்தில் உறுதி கொள்ள வேண்டும், வரக்கூடிய விஷயங்களை நான் அமல் செய்ய வேண்டும் என்பதாக. உதாரணமா பாருங்க, மார்க்க விஷயத்தில் கேலி செய்யாதீர், பரிகாசம் செய்யாதீர். இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்ட்ல மிக முக்கியமான ஒரு விஷயம் மார்க்க விஷயத்துல கேலி செய்யறதுங்கிறது. இன்னைக்கு வாலிபர்களா இருக்கட்டும், வயோதிகர்களா இருக்கட்டும், சிறுவர்களாக இருக்கட்டும், எல்லோருக்கும் எனது இது வளமையாகிவிட்டது. தெரியல, கேலி என்பதே தெரியல. ஷைத்தான் அதை அலங்கரித்து காட்டி விட்டான். அது இனிமையா இருக்குது, அதை சொல்லி நாலு பேர் சிரிக்கும் போது அதுல ஒரு சந்தோஷம். இப்படி மார்க்க விஷயத்துல சாதாரணமாக கேலி செய்வது இன்னைக்கு வழக்கத்தில் ஆகிவிட்டது. ஆனால் அது எவ்வளவு பெரிய ஆபத்து, எங்க போய் முடிக்கும் நம்மை. அந்த கேலி செய்தல் என்பது நம்மை எந்த கட்டத்திலே கொண்டு போய் சேர்த்து விடும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இப்போ மார்க்க விஷயத்தில் கேலி செய்யாதீர் என்றால் முதலாவது நான் என் உள்ளத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும், மார்க்கத்துடைய விஷயத்திலே ஒருபோதும் நான் கேலி செய்ய மாட்டேன், எந்த நிலையாக இருந்தாலும் சரி. உதாரணமாக மார்க்க விஷயம் போது பொதுவாக சிலர்கள் தாடியை கூட கேலி பண்ணுவாங்க, தாடியை கேலி பண்ணுவாங்க. இது போன்ற பல விஷயங்கள் இருக்கிறது. இது வந்து மற்ற மாற்றார்கள் செய்யக்கூடிய தனம், யூதர்கள் செய்யக்கூடிய தனம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த சிறுநீர் கழிக்கும் முறை என்பது எந்த முறை என்பதை நம்ம பார்க்குறோம். அதை பார்க்கும்போது ரொம்ப பேணிக்கையான முறையில, அதாவது மறைத்த வண்ணமாகத்தான் உட்காரப்படும். அப்போ அதில் சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு இடத்துல அது போன்று சிறுநீர் கழிக்க செல்லும் பொழுது யகூதி என்ன செய்யறான், கேலி பண்றான், இங்க பாரு எப்படி உட்கார்ந்துருக்காரு பாரு. அப்போ நம்ம இவங்க என்ன செஞ்சாங்க, பதில் கொடுத்தாங்க. அதனால மார்க்க விஷயத்துல கேலி செய்யறதுங்கிறது ஒருபோதும் கூடாத விஷயம். ரெண்டாவது, கண்மூடித்தனமாக பின்பற்றாதீர். பின்பற்றுவது என்பது நல்ல விஷயம்தான். ஆனால் நல்ல விஷயத்தை பின்பற்றுவது கூட ஓரளவு நம்ம வந்து நல்லவர்களை பின்பற்ற வேண்டும். கண்மூடித்தனமாக எடுத்தோம் கொடுத்தோம் என்பதையெல்லாம் பின்பற்றி விட்டு செல்லக்கூடாது. என் மனசுக்கு பிடிச்சிருக்குது நான் பின்பற்றுறேன், என் மனசுக்கு பிடிக்கல நான் விட்டுறேன், அப்படி கிடையாது. மூன்றாவது விஷயங்கள், குர்ஆன் என்பது ஹிக்மத்கள் நிரம்பி வழியும், ஹிக்மத்துகள் நிரம்பி வழியும் திருக்குர்ஆன். குர்ஆன்ல இல்லாத ஹிக்மத்தே கிடையாது. ஹிக்மத் என்பது பெரும் செல்வம். வமன் யுத்தல் ஹிக்மத்த ஃபக்கத் ஊத்திய கைரன் கசீரா. யாருக்கு இந்த நுண்ணறிவுடைய இல்மு கொடுக்கப்பட்டு விட்டதோ அவர் எல்லா நலவுகளையும் தன்னுள் ஆக்கி கொண்டவர் போல ஆவார்.
இப்போ குர்ஆனை பொறுத்த வரைக்கும் ஹிக்மத்கள் நிரம்பிய ஒரு வேதம் திருக்குர்ஆனாக இருக்கிறது. அதை நாம் வாழ்க்கையில் அமல்படுத்துவதற்கும் நாம் ஓதுவதற்கும் அதை பிறருக்கு கற்றுக் கொடுவதற்கு கற்றுக் கொடுப்பதற்கும் நாம் மும்முரமாக வேண்டும். அதில் உள்ள விஷயங்களை பின்பற்ற தயாராக வேண்டும். பாருங்கள், பார்ப்போம். இப்பொழுது கிதாபுடைய இபாரத்திலே இது விஷயமாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அல் ஃபவாயிதில் என்பதை பார்ப்போம். வாருங்கள், தெரிந்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். அல் ஃபவாயித் அல் ஃபாயிதத்துல் ஊலா நப்பஹ கவுலுஹு தஆலா قال أعوذ بالله أن أكون من الجاهلين. أعوذ بالله أن أكون من الجاهلين. நான் மடையர்களிலிருந்து ஆகுவதை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக ஹஜ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய கட்டளையை கொண்டு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரத்திலே அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒரு விதமாக கேள்வியை கேட்கின்றார்கள். அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி அவமரியாதைக்குரிய கேள்வியாக இருக்கிறது, ஒரு ஒழுக்கமற்ற தன்மையுடையதாக இருக்கிறது, கீழ்த்தரமானதாக இருக்கிறது. எனவேதான் அதற்குரிய பதிலிலே ஹஜ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? அஊது பில்லாஹி அன் அகூன மினல் ஜாஹிலீன் என்பதாக சொல்லுகிறார். அஊது பில்லாஹி அன் அகூன மினல் ஜாஹிலீன் என்பதாக சொல்றாங்க. அப்போ அலா அன்னல் இஸ்திஹ்ஸா பி அம்ரின் மின் உமூரி தீனி ஜஹலுன் கபீருன். அல்லாஹு தாலா இந்த விஷயத்தை எச்சரிக்கிறான். நப்பஹ கவுலுஹு, அல்லாஹுடைய சொல், தாலா அல்லாஹுடைய சொல் எச்சரிக்கிறது, அலா ஒரு விஷயத்தின் மீது, அன்னல் இஸ்திஹ்ஸா கேலி செய்வது, பரிகாசிப்பது, பி அம்ரின் மின் உமூரி தீனி மார்க்க விஷயங்களிலிருந்து ஒரு விஷயத்தை கொண்டு கேலியாக கிண்டலாக பரிகாசம் செய்வதை ஜஹலுன் கபீருன் பெரிய ஒரு மடத்தனம், முட்டாள்தனம் என்பதை தீன் நமக்கு அல்லாஹு தாலாவுடைய சொல் நமக்கு எடுத்துரைக்கிறது. அல்லாஹுடைய சொல் எதை நமக்கு சொல்லுகிறது என்றால், பெரிய ஒரு முட மடத்தனம் எது? அல்லாஹுடைய அதாவது தீனுடைய விஷயங்களிலிருந்து ஒரு விஷயத்தை கொண்டு என்ன செய்வது? கேலி செய்வது, பரிகாசம் செய்வது மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு மடத்தனம் என்பதை மார்க்கத்தில் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. وقد منع المحققون من أهل العلم استعمال الآيات كأمثال يضربونها في مقام المزح والهزل. وقد منع المحققون, முஹக்கிகூன்கள் திட்டமாக தடுக்கிறார்கள், தடை செய்கிறார்கள், மின் அஹ்லில் இல்மி, அதாவது அஹ்ல இல்மிடமிருந்து இஸ்திஅமால் ஆயாத், அதாவது கல்வியுடையவங்க, உலமாக்கள், ஆலிம்களா யாராக இருந்தாலும் சரி, அவர்களிடமிருந்து ஒரு விஷயம் நிகழ்வதை தடுக்கிறார்கள். எதை தடுக்கிறாங்க? இஸ்திஅமாலல் ஆயாத்தி, குர்ஆனுடைய ஆயத்துகளை புழங்குவதை, பயன்படுத்துவதை, க அம்சாலின் சில உதாரணங்களுக்காக வேண்டி, எதிரிபூனஹா அதை உதாரணமாக காட்டுகிறார்கள், ஃபி மகாமில் மஸ்ஹி கேலி செய்யக்கூடிய இடம், வல் ஹஸ்லி விளையாட்டு இட விளையாட்டு விளையாட்டுத்தனமான வேடிக்கையான அந்த விஷயங்களிலே குர்ஆன் ஆயத்தை உதாரணமாக காட்டுவதை திட்டமாக தடுக்கிறார்கள். நம்ம நிறைய விஷயங்களை பார்க்குறோம். அதாவது சின்ன சின்ன விஷயத்துக்கு குர்ஆன் ஆயத்தை, அதாவது அது வந்து ஒரு வேடிக்கைக்கு கேலிக்கு என்ன செய்யறது, குர்ஆன் ஆயத்தை கொண்டு பயன்படுத்துறது இருக்குது, அது தவறான விஷயம். உதாரணமாக இன்றைய காலத்தில் எடுத்தோம்னு சொன்னால் சில நேரம் பட்டிமன்றங்களில் பார்க்குறோம். பட்டிமன்றங்களில் குர்ஆனுடைய ஆயத்துக்கள், இவர் ஒரு ஆயத்தை சொல்றாரு, அவர் அதற்கு எதிராக இன்னொரு ஆயத்தை சொல்லுவார், அந்த ஆயத்துக்கு பதில் சொல்லுவார், இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்குது. எனவே பட்டிமன்றங்களை பொறுத்த வரைக்கும் பட்டிமன்றமே இஸ்லாத்துடைய விஷயத்துல ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம் தான். அதை பற்றி இங்கே பேச வரல. இருந்தாலும் அதுல ஆயத்துக்களை, ஏன்னா ரெண்டு குரூப் எதிரும் புதிருமா பேசுவாங்க. இவர் ஒரு விஷயத்தை ரைட்டுன்னு சொன்னா அவர் அதை தப்புன்னு சொல்லுவார். அதுல வந்து பல விஷயங்களை கவனிக்கவே மாட்டாங்க. அப்ப அந்த இடத்துல குர்ஆன் ஆயத்தை கொண்டு என்ன செய்யறது, பேசுறது. இது ஒரு உதாரணத்துக்காக சொல்லப்படுது. இதே மாதிரி மற்ற விஷயங்களையும் சரி, குர்ஆன் ஆயத்தை என்ன செய்யக்கூடாது, புழங்குவதை பயன்படுத்துறது என்ன செய்யணும், ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், தவிர்த்து கொள்ளணும். வகாலு சொன்னார்கள், இன்னமா உன்சிலல் குர்ஆன், குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டது எதற்காக வேண்டி, லித்ததப்புரி, அதாவது ஆராய்வதற்காக வேண்டி, வல் ஹுஷூஇ அச்சத்திற்காக வேண்டி, அல்லாஹ் பயப்படுறதுக்கு, லாலி தசல்லி வத் தஃபக்குஹி வல் மிசாஹி. தசல்லினா என்னது, அதாவது ஒரு நேரம் போக்குக்கு, அது தஃபக்குஹ்னா விளையாட்டு விளையா வேடிக்கைக்காக வேண்டியோ, மிசாஹ கேலி கிண்டலுக்காக வேண்டியோ, விளையாட்டிற்காகவோ என்ன செய்யல, குர்ஆனுடைய ஆயத்துக்கள் இறக்கி வைக்கப்படவில்லை. அப்போ இந்த இடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன சொல்றாங்க, அஊது பில்லாஹி அன் அகூன மினல் ஜாஹிலீன் என்பதாக. ஏன் அவர்கள் சொன்னாங்க, இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் தத்பஹு பக்கரா என்பதாக சொன்னாங்க. அப்போ காலு அத்தத்தஹிதுனா ஹுசுவா என்று இவங்க பதில் சொல்றாங்க. பொதுவாக ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை என்ன செய்றாங்க, அந்த கேலி, யகூதிகளுடைய கேலி, யார் தங்களுடைய நபிமார்களை கேலி செய்யறது, அதே மாதிரி அவர்களுக்கு கேடு விளைவிக்கிறது போன்ற விஷயங்கள்ல ரொம்ப மும்முரமாக இருந்தாங்க. எந்த விஷயங்கள் அவங்களுக்கு ஏவப்படுதோ அதுல மெத்தனத்தனம் காட்டுறது, இதுக்கெல்லாம் வந்து இந்த ஒரு சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது, ஒரு உதாரணமாக இருக்கிறது. பார்க்குற பனி இஸ்ரவேலர்களை பொதுவாக என்ன சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் ஏவுனான்னு சொல்றாங்க. இப்ப அல்லாஹ் ஏவினான் என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னா, அல்லாஹ்வின் பொறுத்து வரக்கூடிய கட்டளை. ஏன்னா இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் தானாக தன் பொறுத்துன்னு சொல்லலை, அந்த கொலை செய்யப்பட்டவரை கண்டுபிடிக்கிற அல்லாட்ட கேட்குறாங்க, அல்லாஹ் இந்த மாதிரி சொல்றான். அப்போ இந்த இடத்துல இப்போ என்ன செய்யணும், சுவா, அதாவது இப்போ அவங்க சொல்ல உடனே இவங்க என்ன செய்றாங்க, அல்லாஹ் வந்து இப்படி சொல்லியிருக்கான்னு சொல்லி இந்த விஷயத்த சொல்றாங்க. சொன்னதுக்கு பிறகு என்ன செய்யணும், அவங்க கேட்டுட்டு அதை என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ளணும். அல்லது ஏதாவது அதை விட்டுட்டு என்ன சொல்றாங்க, அத்தத்தஹிதுனா ஹுசுவா, அப்போ ஏன்னா நபிமார்கள் சொல்லக்கூடிய விஷயம் இருக்குத, அது நபிமார்கள் சொல்லக்கூடியதல்ல, அது அல்லாஹ்வின் பொறுத்து வரக்கூடிய கட்டளையாக இருக்கிறது. அப்போ அதை உடனே நிறைவேற்றணும். உதாரணமாக கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பற்றி சொல்லும்போது தபூக்குடைய யுத்தத்தில் என்ன செய்றாங்க, அவங்களுடைய தௌபா இறங்க இறங்கின உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபிஷிர் பி கைரி யௌமின் தலஅத் அலைக ஃபீஹி ஷம்ஸ் முந்து, அதாவது வலதுக்கு உம்முக்கு உன் தாய் பெற்ற நாளே இது சிறந்த நாள் என்பதாக நீ எடுத்துக்கொள் என்று சொல்லும்போது அவங்க கேட்ட கேள்வினா காலை யா ரசூலல்லாஹ் அஹாதா மினல்லா அம் மின்க, யா ரசூலல்லாஹ் அந்த விஷயம் நீங்க சொல்றீங்களா இல்லை அல்லாஹ்வின் பொறுத்து வந்ததா? காலா மினல்லா, அல்லாஹ்வின் பொறுத்து வந்துச்சு என்பதாக சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க. அப்ப என்னது நிச்சயமா இதுல என்னது பல விஷயங்கள் இருக்கு. அப்ப என்ன சொல்றாங்க இந்த இடத்துல, உள்ளத்துக்கு ரொம்ப ஆறுதலாயிருது அவருக்கு. அல்லாஹ்வின் பொறுத்து வந்துச்சுங்கிறதுனோடனே இன்னும் ரொம்ப சந்தோஷம் உள்ளத்துல வந்து, நபியின் பொறுத்து வந்தாலும் அதே தான், அல்லாஹ்வின் பொறுத்து வந்தாலும் அதே தான். நபி வந்து அல்லாஹ்வின் பொறுத்து தான் கொண்டு வர போறாங்க, நபி சொல்றாங்கிறதுனால இது கிடையாது. இதை கேட்டதை கொண்டு என்ன அல்லாஹ்வின் பொறுத்து ரொம்ப சந்தோஷம், எல்லை இல்லாத மகிழ்ச்சி. அப்போ ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா விஷயத்துல கூட வருது, அபிஷிரியா ஆயிஷா, ஆயிஷாவே அவங்களுடைய இட்டுக்கட்டு விஷயத்துல என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது உங்களுக்கு சுபசெய்தி பெற்றுக்கொள் என்பதாக சொன்னாங்க. அப்போ உம்மு ருமான் ரலியல்லாஹு அன்ஹா அம்மா சொல்றாங்க, பூமி இலைஹி ஃபஹ்மிதி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போ போய் அவங்களை வந்து என்ன செய், அவங்கள்ட்ட நன்றி சொல், பாராட்டு புகழ்னு சொல்லும்போது வல்லாஹி லா அஹ்மிது, வல்லாஹி லா அஹ்மதுஹு அஹ்மதுஹு வலா அஹ்மது இல்லல்லாஹ், அல்லாஹ் தவிர யாரையும் புகழ மாட்டேன்னா. அப்போ என்ன அர்த்தம்? இன்னொரு ரிவாயத்தில் வருது, அவங்க நபிட்ட கேட்குறாங்க, அமீன்க அம்மின் அல்லாஹ், இது உங்கள்கிட்ட நீங்களே சொல்றீங்களா அல்லாஹ்வின் பொறுத்து வந்ததா? அப்போ இந்த மாதிரி கேட்கறது பரவாயில்லை, அதாவது உங்களுக்கு சொல்லும்போது இந்த மாதிரி கேட்கறது ஒன்றும் இது தப்பு கிடையாது. மாறாக அவங்க என்ன சொல்றாங்க, நேர் மாற்றமாக நீங்க என்ன கேலி செய்றீங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை இருக்க, இது நபிமார்களுடைய விஷயத்துல பெரிய, அதாவது நபிமார்கள் என்னைக்காவது அல்லாஹ்வுடைய விஷயத்துல கேலி செய்வாங்களா? நபிமார்கள் கொண்டு வரக்கூடிய தீன் மார்க்கம் உறுதியானது, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அப்ப அதுல போய் இவங்க எந்த ஒரு வார்த்தையை கேலி செய்றீங்களா அப்படின்னு கேட்கறது எவ்வளவு பெரிய விஷயம். இது என்னது குஃப்ர் அளவுக்கு என்னது கொண்டு போகக்கூடிய விஷயம். அப்ப நபிமார்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்துல என்னைக்கும் கேலி கிண்டலுங்கிறது செய்ய மாட்டாங்க. அப்ப அதனால என்னது இந்த இடத்துல அவங்க வந்து இப்படி கேட்கறது இருக்குத. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க உடனே சொல்றாங்க, நான் ஒன்றும் மடையன் கிடையாது, மடையன்லேருந்து ஆகுதிட்டு பாதுகாப்பு தேடுறேன். ஏன்னா இதெல்லாம் யார் சொல்லுவாங்க, சாதாரண அடி முட்டாள் தான் என்ன செய்வாங்க செய்வாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன செய்றாங்க, அதனால தான் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது பொதுவாக சில இடங்கள்ல யாரும் வந்து எதிரில் வந்து இருக்கக்கூடியவங்க இந்த முக்தலா ஹாலை பொறுத்து உங்களுடைய விஷயங்களை புழங்குங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய விஷயத்துல குறைபாடு ஏற்பட்டுறக்கூடாது, அல்லாஹ்வுக்கு எந்த குறையும் ஏற்பட போகிறது கிடையாது. இருந்தாலும் உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ உன்னுடைய தகப்பனை திட்டாதன்னு சொன்னாங்க. எப்படி யாரை சொல்ல தகப்பனை திட்டுவாங்க? நீ அவர் தகப்பனை திட்டினா அவன் தகப்பனை திட்டுவான், இதான் நீ உன்னுடைய வாப்பாவே திட்டுற மாதிரி. அப்போ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வலா தசுப்புல்லதீன என்னது, நீங்கள் யார் அல்லாஹ் அல்லாதவங்க வணங்குறாங்களோ அவங்கள நீங்கள் அந்த கடவுளை திட்டாதீங்க. ஏன் அவங்க யசுபுல்லாஹ அதுவும் பிகைரி இல்ம், மண்ட மடத்தனமா, அதான் ஜஹாலத்து, மடத்தனமா என்ன செய்வாங்க, உங்களுடைய அல்லாவை திட்டுவாங்க, அல்லாவை அவர்கள் பேசுவார். அப்போ இந்த இடத்துல சில இடங்கள் இருக்குது, அங்கே வந்து என்ன செய்யக்கூடாது, நம்மளே என்ன அந்த இடத்துல அல்லாவை முற்படுத்தக்கூடாது. சரி, இப்போ ஒரு கோபமான நேரம் பல இதான நேரத்தில் அல்லாவை பாருன்னு அவன் வந்தாலும் ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுருவான், ஏதாவது ஒரு வார்த்தையை. அதனால நிலைகள் அறிஞ்சு பேசணும்பாங்க. அப்போ இந்த இடத்துல இவங்க சொன்னதுக்கு அவங்க ஹுசுவன் என்று சொன்ன உடனே கடுமையான மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வருத்தமாக போச்சு. இது என்னது, எவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா வந்து ரொம்ப சில விஷயங்கள் இருக்குது, அது வந்து வார்த்தைகள் கூட ரொம்ப ஆபத்தானது. அதனால தான் பார்த்து பேசணும்பாங்க. வார்த்தைகளை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய விஷயத்துல ரொம்ப பார்த்து பேசணும். அதனால தான் அவங்க அந்த அப்படி ஒரு பாதுகாப்பு தேடுறாங்க. சொல்லுவாங்க, தஃப்சீர் எழுதுறாங்க, ஃபிரௌன் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாங்கிறதுனால அந்த தொடர்போடு நான் சொல்றேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் சிறு வயதுல அல்லாஹ் கட்டளையிட்ட உடனே அவங்க தாய் என்ன செய்றாங்க, ஒரு பெட்டியில அவங்கள வச்சு என்ன செய்றாங்க, ஃபால்கி ஃபில் யம்மி, அப்போ அந்த அந்த நதியில போடுறாங்க. அது அப்படியே வந்து ஃபிரௌனுடைய அந்த வீடு வழியே தான் வருது. வந்தவொடனே பாஞ்சு போய் என்ன செய்றாங்க, அந்த காவலாளிகளை எடுத்துட்டு வந்துடுறான். வந்ததுக்கு பிறகு வந்து என்ன செய்யறான், ஆசியா அம்மையா பார்க்குறாங்க, பார்த்து பார்த்துட்டு இருக்காங்க, பேசுறாங்க. அப்போ அவங்க எடுத்த உடனே இப்போ அதை கொண்டு வந்தாச்சு. அது கொல்லக்கூடிய வருடத்து குழந்தை, ஆண் குழந்தை கொல்லப்படக்கூடிய வருடத்திற்குரியது வருடத்திற்குரியது. ஆனால் என்ன செய்யலை, அவங்க சொல்றாங்க இறக்கம் போடுறான் அல்ல, யாருடைய ஆசியா அம்மையார் அவங்களுடைய மனதில் போட்ட உடனே அவங்க என்ன செய்றாங்க, இவங்க நத்தஹுஹா வலதா, நம்ம என்ன செய்வோம், இதை நம்ம என்ன எடுத்துக்கொள்வோம், நமக்கு குழந்தையாக எடுத்துக்கொள்வோம். ஏன்னா அசாயத்தஹ ஏன்னா நம்ம என்ன செய்யலாம், இதை கொண்டு ப பிரயோஜனம் கிடைக்கும் என்று அந்த ஆசியா அம்மையார் சொல்றாங்க. சொன்ன உடனே அதாவது எழுதுறாங்க தஃப்சீர்ல, அவன் ஃப்ரௌன் அமைதியா இருந்திருந்தான்னு சொன்னா ஏதோ அவனுக்கு ஹிதாயத்து கூட வாய்ப்பு இருந்திருக்கு. அவன் உடனே நினைச்சுவான், எனக்கு தேவையில்லை, இதை கொண்டு எனக்கு ஒன்றும் ஆக போறது இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல அவன் என்ன செய்யறான், அதை முறிச்சு பதில் சொல்லிடுறான். அந்த வார்த்தை அந்த வார்த்தையை சொல்லலைன்னு சொன்னா அவனுக்கு ஹிதாயத் கிடைச்சிருக்கும்னு சொல்லி தஃப்சீர்ல எழுதுறாங்க. கிடைக்க வாய்ப்பு இருந்திருக்கு. நானூறு வருஷம் அவங்க செய்த குஃபுர்லாம் போயிடும், அவனுடைய குஃபுர், அவனுடைய வாழ்க்கையுடைய அந்த குஃபுர் எல்லாமே அழிஞ்சு போயிடும். அப்போ அதனால எனது வார்த்தைகள் பார்த்து பயன்படுத்தணும். ஏன்னா அந்த அளவுக்கு நான் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹ் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல ஒரு மனிதனுக்கு தண்டனை கொடுக்க போறாங்க. அவன் ஏதோ விபச்சாரம் செஞ்சாங்கன்னு சாட்சி நிரூபிச்சு தண்டனை கொடுக்க போகும்போது அவன் என்ன செய்றான், வல்லாஹி மா அபா மா மா அபி வ சானின் வலா உம்மி ஜா பி ஜானியத்தின், மா அபி பிசானின் வலா உம்மி பிசானியத்தின், என் தாயும் என் தந்தையும் விபச்சாரம் செஞ்சது கிடையாது, என்னுடைய தாயும் விபச்சாரம் செஞ்சது கிடையாதுன்னு சொல்லி இந்த இடத்துல அவன் சொல்றான். அப்போ உமர் தான் என்ன செய்றாங்க, அவனுக்கு விபச்சாரத்துடைய அந்த தண்டனை கொடுத்ததோட என்ன செய், ஹத்தே கதுஃப், இட்டுக்கட்டுடைய இதே அடி. என்ன தாய் தந்தை என்ன செய்ய தேவையில்லாம இந்த இடத்துல இழுத்து என்னது செய்தது இல்லைன்னு சொன்னா அப்ப செய்வாங்கங்கிற ஒரு வகனை என்னது இனிமேல் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துறான். அதனால ஹத்தே கதுஃப் அடிக்குன்னு சொல்லி இதையும் சேர்த்து அடிச்சாங்க. அதனால வார்த்தைகள் என்ன செய்யறது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து என்ன செய்றாங்க, மடத்தனமா என்ன செய்றாங்க, அவங்கள கேலி பண்றாங்க. அல்லாஹ்வுடைய ஹக்காம்ல அவங்க எப்படி கேலி பண்ணுவாங்க, அவங்க அல்லாஹ்வுக்கு நெருக்கமான ஒரு நபியா இருக்காங்க, அவங்க எப்படி கேலி பண்ணுவாங்க? இது விஷயங்களை அவங்க உணரணும். ஜஹது பிஹா அல்லாஹ் சொல்ற மாதிரி என்னது, அப்போ அவங்க அந்த வார்த்தையை கேட்கறது ரொம்ப ஒரு இதான விஷயம். அதனால தான் மூசா சொல்றாங்க, அந்நகூன மினல் ஜாஹிலீன், அவுது பில்லாஹி அந்நகூன மினல் ஜாஹிலீன், மடையர்களிலிருந்து நான் ஆவதை விட்டும் பாதுகாப்பு தெரிகின்றேன் என்பதாக துவா செய்தார்கள். சரி, அஸ்தானியத்து ரெண்டாவது விஷயம், அல் ஹிதாபு ஃபி கௌலிஹி, ஹிதாப் இருக்கு அதனுடைய சொல்ல என்னன்னு சொன்னா, இது கத்தல்தும் நஃப்சன் என்பதாக வருது. அப்போ கிதாப் முற்படுத்தி சொல்றான் அல்லாஹ் தஆலா. ஹிதாப் அதாவது முன்னாடி இருக்கால கூப்பிட்டு சொல்ற மாதிரி சொல்றான். வயது கத்தல்தும் நஃப்சன் லில் யஹூதில் முஆசிரீன். அப்போ அந்த காலத்துல நீ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல வாழக்கூடிய யகூதிகள்கிட்ட சொல்றான் என்னது, வயது கத்தல்தும் நஃப்சன் என்பதாக சொல்றான். ஆனா இவங்க கொலை செய்யல, இவங்க முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நபியினுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தை சார்ந்த அந்த யூதர்கள் அந்த கொலையுடைய சம்பவத்துல கிடையாது, அவங்க அந்த கொலை செய்யவும் இல்லை. அப்ப அல்லாஹ் முற்படுத்தி நீங்கள் செய்தீர்கள் என்பதாக சொல்கிறான் அப்படின்னு சொன்னா, வக்கது ஜரா அலல் உஸ்லூபி உஸ்லூபில் மஅரூஃபி ஃபி முகாத்தபத்தில் அக்வாமி. நம்ம சமுதாயங்களை முற்படுத்தி சொல்லக்கூடிய விஷயத்துல அதாவது மஅரூஃபான உஸ்லூபின் மீது அது செல்கிறது. அப்ப உஸ்லூப் மஅரூஃப்னா அறியப்பட்ட ஒரு உஸ்லூப். என்ன வக்கது ஜரா, அது நடைமுறை திட்டம் திட்டமா நடைமுறையாகிறது. அதாவது ஜரா அலா அலல் உஸ்லூபில் மஅரூஃபி ஃபில் முகாத்தபத்தில் அக்வாம், சமுதாயங்களை முற்படுத்தக்கூடிய விஷயத்துல இது ஒரு ஃபேமஸான ஒரு நடைமுறையாக இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது யுன்சபு இலல் ஹல்ஃபி ஹலஃபி மா ஃபஅல சலஃபு. அப்போ இது யுன்சபு இலல் ஹலஃபினா பின்னால் இருக்கிற பக்கம் இது நிஸ்பத் செய்யப்படும். மா ஃபஅல சலஃப், முன்னாடி இருந்தவர்கள் செய்த செயலை என்ன பின்னாடி இருந்தவங்க பக்கம் என்ன செய்யப்படும், செய்ய அதை பற்றி நிஸ்பத் செய்யப்படும். உதாரணம் குடும்ப பேரை பார்க்குறோம், முன்னாடி இருந்தவங்க ஏதாவது இப்போ மே நிறைய குடும்பங்கள் இருக்குது, குடும்பத்துக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், ஏதாவது ஒரு செயல்பாடின் காரணமாக இருக்கும். அப்போ அதே அப்படின்னது வாழையடி வாழையா பேராக வருது. ஒன்றும் இல்லை, இப்போ என்ன சொல்லுவாங்க, உங்க உன்னை பற்றி தெரியாதா, நீங்கள் வந்து எப்படி ஆளுன்னு எங்களுக்கு தெரியாதா என்பதாக அவங்கள்ட்ட பேசுவாங்க. ஆனால் இவர் அந்த செயல் செஞ்சிருக்க மாட்டார், அவங்களுடைய முன்னோர்கள்ட்ட நிகழ்ந்திருக்கும், நாங்கள் தான் பார்த்தோமே அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, அந்த செயலை நிஸ்பத் படுத்தி சொல்லுவாங்க. அப்போ இதா கானு சாயிரின அலா நஹ்ஜிஹிம், இது எப்போ சொல்லுவாங்க, அவர்கள் அவர்களுடைய நடைமுறையை பின்பற்றி நடந்து கொண்டிருந்தால். இப்போ அவங்க நல்ல வழியில போகல, இவங்க கிட்ட நல்ல வழியில போறாங்கன்னு சொன்னா என்ன செய்ய மாட்டாங்க, உங்க முன்னோர்கள் மாதிரின்னு சொல்ல மாட்டாங்க. உங்க முன்னோர்கள் என்ன செஞ்சுட்டாங்க, வீணாக்கிட்டாங்களே, உங்களை மாதிரி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது முன்னோர்கள் நல்லா இருந்தாங்க, இவங்க வீணா போறாங்க, அவங்க எப்படி இருந்தாங்க நீங்க எப்படி செஞ்சுட்டீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க கெட்டுல இருந்து இவங்களும் கெடுதியா போனா என்ன சொல்லுவாங்க, நாங்க தான் தெரியுமே, உங்களை தான் எங்களுக்கு தான் தெரியுமே, நாங்க தான் நீங்க செஞ்ச செயல்லாம் கேள்விப்பட்டிருக்கோமே வாங்க.
அப்ப இது நிஸ்பத்துங்கிறது எப்படி முன்னாடி உள்ளவங்க செய்ததை பின்னாடி உள்ளவங்க பக்கம் நிஸ்பத் செய்யறது ஒரு வகையாக இருக்குது. இப்போ ராதீன பி ஃபஅலிஹிம், அது எப்போ நிஸ்பத் செய்வாங்க? இதா காணுவர்கள் ஆகியிருந்தால் சாயிரின நடக்கக்கூடியவர்களாக, அலா நஹஜிஹிம் அவர்களுடைய அந்த வழியின் மீது நடக்கக்கூடியவர்களாக இருந்தால், ராதீன பி ஃபஅலிஹிம் அவருடைய செயல்பாடுகளை கொண்டு பொருந்தக்கூடியவர்களாக இருந்தால் இது போன்று செய்வார்கள். வஃபீஹி தௌபீஹுன் வ தக்ரீஉன் லில் காபிரீன வல் ஹாதிரீன. வஃபீஹி இந்த விஷயத்திலே தௌபீஹுன் இருக்கிறது, அதாவது எச்சரிக்கை, ஒரு கண்டிப்பு. தக்ரீஉன் தக்ரீங்கிறதும் ஒரு எச்சரிக்கை இருக்குது. லில் காபிரீன, இப்போ தௌபீஹுன் வ தக்ரீஉன் லில் காபிரீன வல் ஹாதிரீன. அப்ப இந்த இடத்துல ஒரு கண்டிப்பு, எச்சரிக்கை, ஒரு பயமுறுத்தல், அதட்டல் இதுவெல்லாம் இருக்கிறது. லில் காபிரீன பின்னால் வரக்கூடியவர்கள், காபிரீனா ஜமான் பயீத், அதாவது தூரமான காலங்களில் இனி எவர்கள் வர இருக்கிறார்களோ அவர்களுக்கு சொல்றது. அப்ப ஹாதிரினா இப்ப இருக்கக்கூடியவங்க. அப்ப காபிரின் வரக்கூடியவர்களுக்கும் வல ஹாதிரீன் இப்ப இருக்கக்கூடியவர்களுக்கும் இதுல என்ன இருக்கு? ஒரு கண்டிப்பு, ஒரு த எச்சரிக்கை. இதனாலதான் வயது கத்தல்தும் என்பதாக முகாத்தப் செஞ்சு அல்லாஹ் சொல்றான். நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம். எந்த அளவுக்குன்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்வான், அதாவது காய்பா சொல்லிக்கிட்டே இருப்பான், திடீர்னு முகாத்தபா வந்துருவான். நம்ம ஏற்கனவே பார்த்த இதே முனாஃபிக்குடைய விஷயத்துல வரும்போது அல்லாஹ் என்ன செய்வான், அல்லதீன யக்தவுன மா அமரல்லாஹு பிஹி வயஃப்சு, அதாவது அங்க அல்லதீன யன்குதுன அஹதல்லாஹி மின் பாதி மீசாக்கிஹி வயக்தவுன மா அமரல்லாஹு பிஹி யூஸ்ல பிஹி வயக்தவுன மா அமரல்லாஹு யூஸ்ல பிஹி, அது மாதிரி வயசுதின ஃபில் அர்தி உலாயிக ஹுமுல் காசிரூன் கைஃப தக்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு முகா பின்னாடி ஏதாவது அவங்கள காய்பா வச்சே பேசிட்டு கைஃப தக்ஃபுரூன பில்லாஹி வ குன்தும் சொல்லி முகாத்தப் வந்து ஏன் அந்த இடத்துல தக்ரி அவங்களுக்கு வந்து ஒரு அதட்டணும், அவர்களுக்கு கண்டிக்கணும், எச்சரிக்கணுங்கிறதுக்காக அல்லாஹ் என்ன செய்யறான், முகாத்தபா கொண்டு வந்துட்டான். இங்க முகாத்தப் எப்படி எங்கேயோ உள்ளவங்களை இப்போ சொல்றான், இது கத்தெழுத்து முடிஞ்சிச்சு, அவங்க இவங்க செய்யல செய்யல, ஆனா முன்னாடி இருக்கவங்க செஞ்சு அவங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கணும். மூணாவது அஸ்ஸாலிசத்து ஹாதிஹில் வாக்கியாத்து வாக்கியாத்தன், இந்த சம்பவம் நிகழ்ந்தது. கத்தலன் நஃப்ஸ், கத்லு நஃப்ஸ், அதாவது நஃப்ஸை கொலை செய்யறது. ஜரத் கபில அம்ரிஹிம் பிதபஹில் பக்ரத்தி, மாட்டை அறுப்பதை கொண்டு அவர்களுடைய விஷயம், அதாவது ஜரத் இந்த சம்பவம் நிகழ்ந்துச்சு, கபில அம்ரிஹிம் அவர்களுடைய விஷயத்திற்கு முன்னால், பிதபஹில் பக்ரத்தி அதாவது கபில அம்னா அவர்களை ஏவுவதற்கு முன்னால், பிதபஹில் பக்ரத்தி மாடை அறுப்பதை கொண்டு ஏவுவதற்கு முன்னாலே இந்த கொலையுடைய சம்பவம் முடிந்து விட்டது. ஒயின் வரதத் ஃபி திக்ரி பாதஹு, ஆனால் அதனுடைய செய்தி அதை பற்றிய விஷயங்கள் அது இதற்கு அந்த அதற்கு பின்னால் அந்த சம்பவத்திற்கு பின்னால் வந்திருந்தாலும் சரியே.
வசிர்ரு ஃபி தாலிக, இதுல என்ன ரகசியம் இருக்கின்றால் அத்தஷ்வீக்கு இலா மஅரிஃபத்தி சபபி ஃபி தபஹில் பக்ரதி. அத்தஷ்வீக்னா என்னது? ஒரு தேட்டத்தை ஏற்படுத்த வேண்டும். இலா மஅரிஃபத்தி சபபி, காரணத்தை அறிவதன் பக்கம் ஒரு ஆர்வம் ஏற்படணும். ஃபி தபஹில் பக்ரதி, மாட்டை அறுக்க சொன்னதன் காரணம் என்ன, எதுக்கு அறுக்க சொல்றான், எதுக்கு அறுக்க சொல்றான்னு சொல்லி அப்படி தேட்டம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த தேட்டத்தை, அந்த தலபை உள்ளத்துல ஆர்வத்தை அதிகரிப்பதற்காக வேண்டி என்ன செய்யறான், முதல்ல அந்த மாட்டை இருக்கிற சம்பவத்தை, மாட்டை இருக்கிற விஷயத்தை அல்லாஹ் சொல்லிட்டான். தக்ரீரு ஃபி தக்ரீஇ வ தௌபீஹ், இது ஒரு காரணம். இன்னொன்று திரும்ப திரும்ப ஃபி தக்ரீஇ கண்டிக்கிற விஷயம், தௌபீஹ் இழிவுபடுத்துற விஷயம், எச்சரிக்கிற விஷயம், அதட்டக்கூடிய விஷயத்த மீண்டும் மீண்டும் அவங்களை என்ன செய்யணும், ஒரு தடவை சொன்னா முடிஞ்சு போயிடும், ஒரே சம்பவமா முடிஞ்சிடும். அப்ப ரெண்டு மூணு தடவை சொல்லும் போது என்ன ஆயிரும் அவங்களுக்கு? முதல்ல இப்போ உதாரணமா ஃபர்ஸ்ட் அந்த இதை கொண்டு வந்தாச்சு, மா கொலை செஞ்சது, அடுத்து மாடு கொண்டு வந்தா அப்படி தொடரா வந்துட்டு ஒரே சம்பவமா முடிஞ்சிடும். இப்போ அங்க ஒரு எச்சரிக்கை, அங்க ஒரு கண்டிஷன், அங்க ஒரு அதட்டல், இங்க ஒரு அதட்டல், இங்க ஒரு எச்சரிக்கை. காலல் அல்லாமத்து அபு சவுத், அபு சவுத் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, வ இன்னமா குய்யிர தர்தீபு லித்தக்ரீரி தௌபீஹி வ தஸ்னியத்தி தக்ரீஇ. அப்ப இந்த தர்த்தீப், குர்ஆனுடைய இந்த தர்த்தீப் இருக்குதே, இது மாற்றப்பட்டது இருக்குது. ஏன்? லி தக்ரீரி தௌபீஹி, இழிவுபடுத்துவதை மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு இழிவுபடுத்தணுங்கிறதுக்காகவும், வ தஸ்னியத்து தக்ரீஇனா அவர்களை வந்து அதட்டக்கூடிய விஷயம் ரெண்டு தடவை நடக்கணும், ஒரே தடவையில் இல்லை, ரெண்டு தடவை. முதல்ல ஒரு தடவை நடந்துச்சா எங்க மாடா இருக்க சொல்லி சொல்லும்போது, திரும்ப கொலையை பற்றி சொல்லும்போது அங்க ஒருக்கு அவங்களுக்கு அதட்டல், பயமுறுத்தாட்டல், எச்சரித்தல், ரெண்டு தடவை நடக்கணும், மீண்டும் மீண்டும் நடக்க வேண்டும் என்பதற்காக இந்த குர்ஆனுடைய தர்த்தீப்ல மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அப்போ குர்ஆனுடைய தர்த்தீபுங்கிறது ஹிக்மத்தா பார்த்தா இந்த குர்ஆனுடைய தர்த்தீப்ல குர்ஆன் சரியா இருந்தா இந்த தர்த்தீபு, இந்த கொலையுடைய விஷயம், இந்த சம்பவத்துடைய தர்த்தீபை குர்ஆன்ல என்ன செஞ்சிருக்கு, மேலும் கீழுமாக சொல்லப்பட்டு பெரிய ஒரு ஹிக்மத்தை நமக்கு எடுத்துரைக்கிறது. ஃபஇன்ன குல்ல வாஹிதி மின் கத்லி நஃப்சி கத்லி நஃப்ஸில் முஹர்ரமத்தி. இப்போ ஃபஇன்ன குல்ல வாஹின் ஒவ்வொருவரும், நிச்சயமாக ஒவ்வொருவரும் மின் கத்லி நஃப்சி, அதாவது ஒரு நஃப்ஸை கொல்வதை விட்டும், அல் முஹர்ரமத்தி அதாவது எது ஹராமாக்கப்பட்ட நஃப்ஸோ, யார் வந்து அநியாயமாக அநியாயமாக ஒருவரை கொலை செய்வதை விட்டும், ஒல் இஸ்திஹிசாய் பி மூசா அலை இஸ்லாம் அலை மூசா அலை இஸ்லாத்தை கொண்டு கேலி செய்வதை விட்டும், ஒல் இஃப்தியாத் அலா அம்ரிஹி அவருடைய விஷயத்துல ஒவ்வொன்றையும் இட்டு கட்டுவது, இல்லாதை சொல்வது, மெத்தனம் காட்டுவது, இழிவாக நடப்பது, இவைகளை விட்டும், ஏன்னா இவ இவைகளை விட்டும் தப்பி இவங்களை விட்டு என்ன செய்யணும், ஒவ்வொருவரும் என்ன செய்யணும், நகரணும். ஃபைன்ன குள்ள வாஹிதின் ஃபைன்ன குள்ள வாஹிதின் அதாவது ஒவ்வொன்று ஒவ்வொருவரும் மின் கத்லி நஃப்சி கொலை செய்கிற விஷயமா இருந்தாலும் சரி, அநியாயமாக கொலை செய்கிற விஷயத்திலையும், மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கேலி செய்யக்கூடிய விஷயத்திலையும், அதே போல் அவர்களுடைய விஷயங்கள் மீது இட்டுக்கட்ட சொல்றது, இல்லாத பேசுறது, இந்த விஷயங்கள் எல்லாம் அலா அம்ரிஹி அப்படி இந்த அவங்களுடைய விஷயங்களை செய்யறது இருக்குத ஜினாயத்துன் அலீமத்துன் ஜதீரத்துன்.
ஃபைன்ன குல்ல வாஹிது வாஹிதின் ஒவ்வொன்றும் ஜினாயத் குற்றமாக இருக்கிறது, அலீமத் பெருங்குற்றமாக இருக்கிறது. ஜதீரத்துன்னா என்னது? ஃபைன்ன குல்ல வாஹிதின் ஒவ்வொன்றும் எந்தெந்த குற்றங்கள், கொலை செய்ய அநியாயமாக ஒரு நஃப்ஸை கொலை செய்கிற விஷயம், மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கேலி செய்யக்கூடிய விஷயம், அதேபோல் அவர்களுடைய விஷயத்தின் மீது ஒவ்வொன்றையும் இட்டுக்கட்டுறது, இல்லாதை சொல்வது, அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்திற்கு எதிரும் புதிருமாக பேசுவது, இவைகள் அனைத்துமே இஃப்தியாத். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஜினாயத்துன் அலீமத்துன் பெரும் குற்றமாக இருக்கிறது. ஜதீரத்துன் பிஅன் தன்ஆ அலைஹிம், ஜதீரத்துன் மிக தகுதியானதாக இருக்கிறது. பிஅன் தன்ஆ அலைஹிம்னா அவர்கள் மீது மரண ஓலம் இடுவதற்கு தகுதியானதாக இருக்கிறது. அந்த செயல்கள் எல்லாம் அவர்கள் என்னது சாவின் பக்கம் கொண்டு போறதுக்கு தகுதியான விஷயமாக இருக்கிறது என்பதாக சொல்லப்படுகிறது. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்தை எவ்வாறு கேலி செஞ்சாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாமில் என்னென்ன விஷயங்களை இட்டு கட்டினார்கள் என்ற விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடராக மீதி இருக்கக்கூடிய அந்த வசனங்களுடைய பயன்கள் இருக்கிறது அல்லவா, அதில் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பமாக நாம் பார்த்துவிட்டு அடுத்த பயன்களையும் அடுத்த பாடத்திலே காண்போம். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.